அன்பான மக்களே, நம்மளோட டைரக்டர் பிரவீன் சார் இருக்கார் இல்லையா, அவர் அவர் வந்து இன்ஸ்டாவில் இதை போஸ்ட் பண்ணியிருக்காரு. விஜய் வந்து காவேரி வீட்டுக்கு சட்டி பொட்டியை கட்டிட்டு வந்துட்டாருங்க. பேகு சூட்கேஸோடு வந்துட்டார். வீட்டில் வந்து சண்டை போட்டுட்டு அவங்க பாட்டி சித்தி இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டு இங்கே காவேரி வீட்டுக்கு வந்துடுறாருங்க. இங்கே பாருங்களேன், சூப்பரில், நம்ம எதிர்பார்க்காத விஷயம். காவேரி வீட்டுக்கு வந்துடுறாரு. ஏன் நீங்கள் வந்து கா என் பொண்டாட்டியை வர வேணான்னு சொல்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, கா பயங்கரமான ஒரு போஸு, கையில் பேகு, கையில் சூட் கேஸு, தோளில் பேகு. சூப்பரில், பார்க்கும் போதே அவ்வளோ செம்ம ஹாப்பியாக இருக்குது. விஜய் வந்து காவேரி வீட்லேயே வந்து செட்டில் ஆகிறதுக்கு இங்கே வந்து வந்துட்டார். சரிங்களா, தாத்தா பாட்டி எல்லாரையும் விட்டுட்டு இங்கே வந்துட்டார். தாத்தா பாட்டி பின்னாடி வந்து கூப்பிட போகிறாங்க. அதெல்லாம் வர முடியாதுங்க, என் பொண்டாட்டி வீட்டில் தான் நான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து இங்கேயே ஸ்டே பண்ண போகிறாரு போல இருக்குது. சூப்பருங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம எதிர்பார்க்காத விஷயங்களை தாங்க நம்ம மகாநதியில் ட்விஸ்ட்டாக வைக்கிறாங்க. செம்மல வீக்கான சும்மாவா? டைரக்டர் சூப்பரு, பயங்கரமான அப்டேட் கொடுத்துருக்காரு. பார்க்குறதுக்கு எனக்கு செம்ம ஹாப்பியாக இருக்குது. இதை பார்த்தோன்னே பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. இப்போதாங்க புரியுது, எல்லாமே இப்போ தான் புரியுது விஜய் எதுக்கு காவேரி வீட்டில் இருந்தார் அப்படிங்கிறதுக்கு நமக்கு புரிஞ்சிருச்சு அப்படிங்கிறதான். வந்துட்டாருங்க, வெறும் பேக்கோட வரல, சூட்கேஸோட வந்துட்டு சூட்கேஸோடு வந்துட்டு தான் காவேரி வீட்டில் தங்கி தான் ஆஃபீஸ் வேலையை பார்க்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. சூப்பர், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் கண்கொள்ளா காட்சியாக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ செம ஹாப்பியாக இருக்குது. சூப்பர் சூப்பர், செம்ம அட் பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்க. நான் நிஜமாக எதிர்பார்க்குறேங்க. சூப்பர் சர்ப்ரைஸு, செம்ம சர்ப்ரைஸ் இது. சரிங்களா, டைரக்டர்கிட்ட இருந்து சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு.